மே ஒன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு வசந்த் அண்ட் கோ வழங்கும் சிங்கப்பூர் சலூன் புத்தம் புதிய திரைப்படம்.
<laughs> வாங்க, நீங்க ரெண்டு பேரும் மறுபடியும் என்னை தேடி வருவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். உன் மருமகளை இன்னும் நீ வீட்டை விட்டு அனுப்பாம வீட்டிலே தானே வச்சிருக்க.
ஐயா, நாங்க அவளை எவ்வளவோ அடிச்சு துரத்த முயற்சி பண்ணோம். ஆனா எதுவுமே முழுசா நடந்து முடிய மாட்டேங்குது. எல்லாமே அரைகுறையா நிக்குது.
இப்ப நாங்க என்னையா பண்ணணும்? தயவு செஞ்சு நீங்க தான் சொல்லணும். எங்களுக்கு நீங்க தான் உதவி பண்ணணும்யா.
உங்களுக்கு கொடுத்த வாய்ப்பை நீங்க ரெண்டு முறையும் சரியாவே பயன்படுத்தல. அதனால கடைசியா உங்களுக்கு நான் ஒரு எச்சரிக்கையை கொடுக்கிறேன். இனிமே யாரு நினைச்சாலும் உன் குடும்பத்துல நடக்க போற கெட்ட அழிவை நிறுத்தவே முடியாது. இந்த காத்தோட காத்தா கண்ணுக்கு தெரியாம நீ இருக்கிற திசை நோக்கி உன் வீட்டுக்கு கெட்ட செய்தி வந்துகிட்டே இருக்கும்.
ஐயா, இதுக்கு வேற பரிகாரமே இல்லையா?
<laughs> பரிகாரம் இருந்தா என்ன நம்பி வந்த உங்க ரெண்டு பேரையும் இப்படி பரிதவிக்க விட்டுருவேனா? நீங்க கேட்ட மாதிரி எந்த பரிகாரமும் இல்ல. நீங்க கிளம்பி திரும்பி பார்க்காம போங்க.
எவ்வளவு பணம் வேணாலும் தரேன், தயவு செஞ்சு என் குடும்பத்தை காப்பாத்த ஒரு வழியை சொல்லுங்க ஐயா. இல்லைன்னா நான் இந்த இடத்தை விட்டு போக மாட்டேன்.
<laughs> இவ்வளவு வயசாகியும் உன் குழந்தைத்தனமான அறியாமைய நினைச்சு எனக்கு சிரிப்பு தான் வருது. நீ பேசுறது உனக்கே வேடிக்கையா தெரியல? இப்படியெல்லாம் பேசாம இந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடு. நான் உன்னை மன்னிச்சு விட்டுறேன்.
வா காவேரி, போலாம்.
கொஞ்சம் நில்லுங்க.
உங்களை வெறுங்கையோட அனுப்ப எனக்கு மனசே இல்லை. அதனால உங்க மனசுக்குள்ள வேற ஏதாவது சஞ்சலமான கேள்விகள் இருந்தா, குழப்பமான கேள்விகள் இருந்தா அதை என்கிட்ட கேளுங்க. ஏன்னா இதுக்கப்புறம் நீங்களே நினைச்சாலும் <laughs> என்ன பார்க்கவே முடியாது.
என் மருமக வந்த கல்யாணமாகி ஒரே வருஷத்துல ஒரு குழந்தைய பெத்தெடுக்க போறா. ஆனா உங்க மருமக சத்யாக்கு கல்யாணமாகி எட்டு வருஷம் ஆகுது. இப்ப வரைக்கும் வயித்துல ஒரு புழு பூச்சி உண்டாகல.
ஐயா, என்னோட பையனுக்கு கல்யாணமாகி எட்டு வருஷம் ஆச்சு. ஆனா இப்ப வரைக்கும் எங்க குடும்பத்துக்கு வாரிசுன்னு எதுவுமே இல்ல. அவங்க ரெண்டு பேருக்கும் குழந்தை எப்ப பிறக்கும்?
ஊருக்கே பிரசவம் உன் மருமக பார்த்தாலும் அவளுக்கு பிரசவம் நடக்குமா நடக்காதாங்கிறது நம்ம கையில இல்ல. அது வம்சாவளியோட கர்மால என்ன எழுதியிருக்கோ, என்ன நடந்திருக்கோ அதுக்கான பலன்தான் கிடைக்கும். நான் வெந்ததை தின்னுட்டு வாழ்ற ஆசாமி, எனக்கு தோன்றத சொல்றேன். நம்பிக்கை தான் வாழ்க்கை. நீ நம்புனா குழந்தை பிறக்கும், இல்லைன்னா பிறக்காது. உன் மனசுக்கு என்ன தோணுதோ அது கண்டிப்பா நிச்சயமா நடக்கும். இப்போ திரும்பி பார்க்காம போ. <laughs>